நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு. திருச்செங்கோட்டிலிருந்து ஈரோடு செல்லும் சாலையில் சாணார்பாளையம் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் செல்லும் வழியில் நாகபஞ்சமி திருக்கோவில் உள்ளது. அந்த நாகபஞ்சமி திருக்கோவிலின் பூசாரி அவர்களிடம் இப்பொழுது நாம் இந்த திருக்கோயிலின் சிறப்பு என்ன, இங்கு யார் யாரெல்லாம் வருகிறார்கள், இந்த திருக்கோயிலுடைய ஸ்பெஷல் என்ன, இங்கு வருகிறவர்கள் எந்த மாதிரியான கஷ்டங்களை நோக்கி வருகிறார்கள், அவர்களுக்கு எப்படியெல்லாம் பலன்கள் கிடைக்கிறது என்பதை மிகவும் விலாவரியாக விளக்கமாக நமது சித்தர் குடும்பத்திற்காக அவர் விளக்கி சொல்லியுள்ளார். நீங்களும் வாருங்கள், நாகபஞ்சமி திருக்கோயிலில் ஆசி பெற்று தங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து செல்வ செழிப்புடன் வாழ வாழ்த்துகிறோம். இப்பொழுது ஐயா அவர்களை நாம் நாகபஞ்சமி திருக்கோயிலின் சிறப்பு அம்சங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள்.
வணக்கங்க.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா சித்தர் குடும்பத்திலிருந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்செங்கோட்டில் சாணார்பாளையத்தில் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சு ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா சப்தகன்னி அப்படின்னு சொல்லிட்டு கோவில் திருக்கோயில் வச்சு நடத்திட்டு இருக்காரு ஐயா.
சரி.
அவரை பற்றி வந்து ஒரு சில அறிமுகம், அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு சிறப்பு பெற்றது, அந்த கோயிலுக்கு போகிறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து நம்ம கேட்போம். அதோடைய பூசாரி வந்து வந்திருக்காரு. ஐயா, உங்களுடைய பேர் சொல்லுங்கள்.
வணக்கம். என் பேர் முருகனுங்க.
உங்கள் பேர் வந்து முருகன்.
முருகன்.
ஆ,
நான் வந்து படையாச்சி தெரு, மேட்டு தெரு ரெண்டில் குடியிருக்கேங்க.
சரிங்க,
அந்த கோயில் வந்து நாகம்மா கோயிலினுடைய பூசாரியாக நான் இருக்கேன்.
ஓகே.
அந்த கோயிலில் வந்து அது சந்தைப்பேட்டை வழியாக பெரிய தெப்ப குளம்னு இருக்குது இந்த சந்தைக்கும் பக்கத்தில்.
ம்
அது வழியாக டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் வழியாக நேராக வந்தால் சாணார்பாளையம் மெயின் ரோட்டில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த
இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு திருச்செங்கோடு தாலுக்கா தாலுக்காவில் டவுனில் இருக்குது.
தாலுக்கா இருக்குது.
இப்போ அவர்கிட்ட வந்து நம்ம ஒரு சில கேள்விகள் வந்து கேட்கலாம். ஐயா, இப்போ இந்த கோயில் வந்து வச்சுருக்கீங்க இல்லையா, இது வந்து எத்தனை வருஷமாக நீங்கள் வந்து பராமரிப்பு பண்ணிகிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க. நான் இது வந்து ஒரு பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன் பண்ணிகிட்ருக்கேங்க.
பத்து வருஷமாக பராமரிப்பு பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் எப்படிங்க வந்து அப்பா தாத்தா இப்போ அந்த வகையில் பூசாரிங்களா, இல்லை வந்து இந்த கோவிலுக்காக மட்டுமே நீங்கள் பூசாரியாக வந்து மாறி இந்த வேலையை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ இல்லைங்க, எங்களுடைய கோயில் வந்து எங்களுடைய பரம்பரையாக நாங்கள் வந்துட்டு தான் இருக்கோம்.
ஓ, கோயிலோடைய பூசாரி இது வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரையாக நீங்கள் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க.
நாங்கள் பரம்பரையாக வந்துட்டு தான் இருக்கோம்.
சரிங்க. இப்போ இந்த சப்தகன்னி அப்படிங்கிறது இதுக்கு என்னங்க விளக்கம்? இது என்ன மாதிரியான ஒரு தெய்வம்? இது வந்து என்ன மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறவங்க வந்து கும்பிட்டா ரிலீஸ் ஆகலாம்? என்ன மாதிரியான கஷ்டத்துக்குக்கெல்லாம் வந்து வராங்க உங்ககிட்ட வந்து அவங்களுக்கு எப்படியெல்லாம் தீர்வு அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம திருச்செங்கோடு சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறவங்கலாம் வந்து அந்த கோயிலில் சாமி கும்பிட்டு தீர்வு அடைஞ்சிருக்கு அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் வந்து நாகப்பாம்பு வந்து அந்த கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டுருக்குங்க.
நாகப்பாம்பு கோயிலுக்கு வந்துட்டு போய்.
கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டுருக்கு. அந்த காடு பகுதிகளில் இருக்கக்கூடிய சர்ப்பங்கள் அனைத்துமே வந்து கோயிலில் வந்து இரையெடுத்துட்டு தான் போகுது.
சரிங்க, ஆ.
அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த வழியில் போகிறவங்க வரவங்க நிறையா பேர் அந்த பாம்புகளை பார்த்துருக்காங்க.
ம்.
அந்த அடிப்படையில் அந்த கோயிலை வந்து நான் டெவலப் பண்ணி அங்கே ஒரு சிறப்பான முறையில் பூஜைகள் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அங்கே ப பக்தர்கள் வந்து தன்னுடைய வீட்டுக்கு பாம்பு வருது, அது வருது, இது வருதுன்னு சொல்லி அவங்களுடைய குறை குறைகளை சொல்லுகிற போது அவங்கள கோழி சாவல் பொங்கல் வைங்க அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ. ம். ம்.
அவங்க அது வைக்கிறாங்க.
ம். ம்.
அது மூலிமா அது நிவர்த்தி ஆகுது.
ம்.
தொழில் ரொம்ப நலிஞ்சு போயிட்டேங்க, ஒன்றும் பண்ண முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரில.
ம். ம். ம்.
இந்த கோயில் கூட வந்து ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருந்தது, இப்போ உயர்ந்துருச்சு.
ம். ம்.
அதனால் நான் இங்கே வந்திருக்கேன், எனக்கு ஏதாவது இப்போ சொல்லுங்கள் சுவாமி இருந்ததுங்க.
ம். ஓ! முதல்ல கோயில் வந்து ரொம்ப சிம்பிளா இருந்ததுங்க. ஆ இப்போ கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணிட்டீங்க.
டெவலப் பண்ணிட்டேன்.
சரிங்க.
அப்புறம் அது மூலிமா அவங்களுக்கு தொழிலுக்கு உண்டானது சாமிக்கு பால் ஊற்றுறது, மஞ்சத்தூள், திருமஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு அவங்க வழிபாடு பண்ணுறாங்க.
ம். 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 ம்.
அதிலிருந்து எலுமிச்சம்பழமும் வேப்பந்தழையும் கொடுத்து அனுப்புகிறேன்.
ம். ம்.
அவங்க மூலிமா தொழில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது.
ம்.
குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க.
ம்.
நாலு பேர்த்துக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு.
ஓ!
நாலு பேர்த்துக்கு அவங்க வந்து உள்ளூரை சேர்ந்தவங்க.
ம்.
நாலு பேர்த்துக்கு ரெண்டு ரெண்டு குழந்தை அதுக்கு.
ஆ.
அதேமாரி பார்த்திங்கன்னா நிறையா பேர் கோயிலுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க.
ஐயா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அதனால் அவங்ககிட்ட கொ குறைகளை கேட்கும்போது இந்த மாதிரி குழந்தை இல்லை சாமி, ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு வழிபாடு பண்ணுறாங்க. ஒரு பத்து வாரம் பன்னெண்டு வாரம் வந்து விளக்கு தீபங்கள் ஏற்றி அது வழிபாடு பண்ணுறதுனால அவங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு குழந்தைங்க பிறந்து ஒரு நாலு பேர்த்துக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு.
ம். ம்.
அதேமாரி கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி வர்றவங்க ஒரு பன்னெண்டு வாரம் நெய்வே தீபம் போட்டு அந்த சாமியை வழிபாடு பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
அதன் மூலமாக சுபகாரியம் ஆகுது. இது வரல நாலு ஒரு மா வருஷத்துக்கு ஐம்பது கல்யாணங்கள் அந்த கோயிலில் நடக்குது.
ஓ! வருஷத்துக்கு ஐம்பது கல்யாணம்.
ஐம்பது கல்யாணம் உறுதியாக நடக்குதுங்க.
சிறப்பு.
அதேமாரி அந்த கோயிலில் வந்து பேலிசா பொங்கல் வைக்கிறது வழிபாடு, சைவ பூஜை, அசைவ பூஜை, படசல் போட்டு பண்ணுற பூஜை, இந்த மாதிரி நிறையா அவங்களுடைய நேர்த்தி கடனை கொண்டு வந்து என் இடத்துல சேர்த்துறாங்க.
ம். ம். ஆ.
அந்த நேர்த்தி கடனுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு அந்த பூஜையை பண்ணி கொடுக்குறேன்.
ம்.
அதில் வந்து அவங்க நிறையா சிறப்படைகிறாங்க. செல்வங்கள் பெறுவதற்கும் தொழில் பெறுவதற்கும் குடும்பம் பெறுவதற்கும் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பாவகிரகங்கள் எங்களை வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுதுங்க, பெரியவங்க பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதுக்கு வந்து அவங்க சைவ பூஜைகள் செய்து அது சுமங்கலி பெண்ணுங்களுக்கு சேலை வஸ்திரம் இந்த மாதிரி கொடுத்து அந்த பாவகிரகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிறாங்க.
ம்.
அது சிறப்பான முறையில் நடக்குதுங்க. இங்கே வந்து நாகப்பஞ்சமின்னு சொல்லி ஆடி மாதத்தில் வரக்கூடிய நாகப்பஞ்சமி விழா மிக சிறப்பாக எடுத்து செய்கிறேன்.
ம்.
அதில் வந்து பார்த்திங்கனாக்கா நிறையா அபிஷேக ஆராதனைகள், ஒரு நாள் ஏகம், பெரிய யாகசாலை போட்டு அதன் மூலமாக வஸ்திரங்கள், நைவேத்தியங்கள் இதெல்லாம் வச்சு படைச்சி ஐயருங்கெல்லாம் வந்து ஹோமங்கள்லாம் செய்து அந்த விழா மிக சிறப்பான முறையில் ஒரு ரெண்டாயிரம் பேர் வரக்கூடிய அளவுக்கு மைக் செட்டு, லைட்டு இதெல்லாம் பண்ணி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி சிறப்பாக பண்ணுறேங்க.
ம். நல்லா சிறப்பா பண்றீங்க. சரிங்கய்யா.
அதனால் அதனுடைய சிறப்பு நல்லா இருக்குது.
சரிங்கய்யா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த இப்ப கும்பகோணம் போகணும், இல்லையா திருச்செந்தூர் போகணும், இல்லையா கன்னியாகுமரி போகணும், இல்லையா இந்த பக்கம் ஏதாச்சும் ஒரு சென்னை தாண்டி போகணும். அங்க போனா தான் இந்த கோவில் இருக்கு. இந்த பரிகாரம்லாம் வந்து தீரும், நம்ம பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படிங்கிறதுக்கும், இப்போ நம்ம இடத்துல இந்த கோயில் இருக்கிறதுக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாகபஞ்சமியோட சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா இதோடைய பெரிய கோயில் எங்கே வேணாலும் இருக்கட்டும், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே போகிறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லாதவங்க நம்ம இடத்துக்கு வந்தாங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்குதுங்களா?
இருக்கும். ஆ அது நல்லாவே இருக்குங்க. இப்போ வந்து திருக்கருக்காவூர் நாகேஸ்வரர் கோயிலுக்கு போகிறாங்க.
ஆமாம், நாகேஸ்வரர்.
அங்கே ஆமாங்க, அங்கே வந்து இந்த ராகுக்கு தான் இந்த ராகுனால் ஏற்படக்கூடிய சிரம நோய்கள்னு ஒன்று இருக்குங்க.
ஆ. ஆமாம். ஆ.
மேலெல்லாம் வந்து இந்த தடுப்பு தடுப்பாக வரக்கூடியது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்.
ம்.
அந்த மாதிரி வரக்கூடியதுக்கு அந்த ராகுக்கு தகுந்தது பாம்பு தான். அந்த பாம்பை வழிபாடு பண்ணுறதுனால சிரம நோய் தீருதுங்க.
ஆ. ம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர், பச்சை கற்பூரம் இதை போட்டு வேப்பந்தலையால் அவங்களுக்கு தீர்த்தம் தெளிக்கிறேன்.
ம். ம். ம்.
அதிலிருந்து அந்த சரும நோய் நிவர்த்தி ஆகுது. அது காலகர அந்த திருநாகேஸ்வரத்தில் போய் செய்கிறத விட இங்கே இருக்கக்கூடிய திருச்செங்கோடு தாலுக்காவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த கோயில் தான் மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு.
ம்.
மக்களுக்கு நான் ஏற்றவாறு நான் நடந்து கொள்கிறேன், அவங்களும் எனக்கு ஏற்றவாறு நடந்து கொள்கிறார்கள்.
ம்.
இந்த கோயில் சிறப்பான முறையில் வரக்கூடியவங்களுடைய நல்ல எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி அது நல்லபடியாக நடக்குதுங்க.
வணக்கங்க ஐயா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சித்தர் குடும்ப சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். இந்த நாகபஞ்சமி கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே திருநாகேஸ்வரர் போகிறதுக்கும் இங்கே வர்றதுக்கும் என்ன சிறப்புன்னு சொல்லியிருக்கீங்க. அதே சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதை விட இன்னொன்று என்ன சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தோல் சம்மந்தப்பட்ட இந்த தடிப்பு தடிப்பாக வர நோய் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, நிறையா பேர்த்துக்கு இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அலர்ஜின்னு சொல்லுவாங்க, நிறையா இது சொல்லுவாங்க. அது எப்படி என்னங்கிறது அதுவும் தெளிவாக சொல்லியிருக்கிறீங்க. நம்ம கோயிலுக்கு வந்து உங்கள்கிட்ட அந்த விஷயத்த சொன்னால் அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா தெளித்து ஊற்றிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சிறப்புங்க ஐயா, நம்ம இடத்துக்கு நீங்கள் வந்து சொன்னதுக்கு.
சரி
அதே மாதிரியே இந்த மேலும் மேலும் இந்த நாகபஞ்சமி கோவில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்து உலக லெவலில் வரலாறு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர் குடும்ப சார்பில் வாழ்த்துறேங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரி.